So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம இப்போ நியூ பேட்ச்க்கான ஃபஸ்ட்டு ஷெடியூல் வந்துட்டு இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபெப் ஃபைவ் வந்துட்டு நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த ஷெடியூலை வந்துட்டு நியூ யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் ஃப்ரீயாக கொடுத்துருப்பேன் டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில். அண்ட் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் உங்களுக்கு ஃபுல் ஷெடியூல் கொடுக்குறேன். ஸோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வீக்லி வீக்லி ஒரு ஒரு ஷெடியூலையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத. ஸோ அந்த அதை வந்துட்டு ஒரு மண்டே கொடுக்குறேன் அப்படின்னா ஃப்ரைடே வரைக்கும் படிங்க, சாட்டர்டே ரிவிஷன் பண்ணி சண்டே டெஸ்ட் எழுதணும். இதுதான் வந்துட்டு பேட்ச் மெம்பர்ஸ்க்கும் ப்ரொசீஜர், யூடியூப் மெம்பர்ஸ்க்கும் அதுதான். ஸோ இப்போ இந்த வீக் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஷெடியூலுக்கான எக்ஸ்பிளேஷன், வீக்லி வீக்லி எக்ஸ்பிளேஷன் உங்களுக்கு வந்துடும். வீக்கெண்டில் பேட்ச் மெம்பர்ஸுக்கு வந்துட்டு டெஸ்ட் கொஷின் பேப்பர் ஓஎம்ஆர் ஷீட்டில் நான் சென்ட் பண்ணிடுவேன், டூ ஹண்ட்ரட் கொஷின். அதே மாதிரி முடிஞ்சால் யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சண்டே ஏதாவது ரிவிஷன் இந்த ஃபுல் ஷெடியூல்ல இருந்து ஒரு ஒரு பத்து டு ஐம்பது கொஷின் கேட்டு ரிவிஷன் பண்ணுறக்கும் நான் டெஸ்ட் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் ஃப்ரீ டெஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதே தான் சேம் ஷெடியூல் தான் உங்களுக்கும். ஸோ அதை நான் அனௌன்ஸ் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஃபஸ்ட் ஷெடியூலுக்கான ஷெடியூலுக்கு என்னென்ன லெசன்ஸ் இருக்குது, அதை எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ பேட்ச் மெம்பர்ஸ்க்கு மெயினாக அதை பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு டேட் பாருங்கள், ஃபெப் ஃபைவ், ஓகேங்களா? நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுறது ஃபெப் ஃபைவ். எப்பவுமே நம்மளுக்கு Monday schedule Monday schedule Sunday வந்துட்டு டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபெப் ஃபைவ் வந்துட்டு ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகுது பேட்ச், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஷெடியூல் ஃபெப் ஃபைவ் வந்துட்டு படிக்க போறீங்க. இன்னைக்கு தான் வந்துட்டு ஃபெப் ஃபைவ், ஓகேங்களா? மண்டே. எப்போ டெஸ்ட் அப்படின்னா வந்துட்டு ஃபெப் லெவன். அப்படி தெரில அப்படின்னா மண்டேக்கான டெஸ்ட் வந்துட்டு சண்டே தான். மண்டே கொடுத்த போர்ஷன் டெஸ்ட் வந்து சண்டே தான். இதுதான் வந்து டிஃபால்ட்டாக பேட்ச்ல இருக்கும். ஸோ ரிவிஷன் போகிறது நம்ம டென் டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க நான் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தமிழ் தமிழ் வந்துட்டு டென்த்து தமிழ் கொடுத்துருக்கேன். மேக்ஸில் ஹெச்சிஎஃப் எல்சிஎம்னு ஒரு டாபிக், ஜிகேல வந்துட்டு பாலிட்டி ப்ளஸ் ஒரே ஒரு சயின்ஸ் லெசன். ஸோ நம்ம ஷெடியூலில் நான் ரொம்ப பெருசாக நம்புறது, நம்ம பேட்சோட ப்ளஸ்ன்னு சொல்கிறது இதுதான், இந்த சயின்ஸ் தான். யா யாருமே வந்துட்டு சயின்ஸை வந்து பெருசாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறதே இல்லை. ஸோ ஏன்னா அதில் கம்மி கொஷின் கேட்குறாங்க, போர்ஷன்ஸ் ஜாஸ்தி, ஓகேங்களா? அதனால யூனிட் எயிட் நைன் படிப்பாங்க, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையும் படிப்பாங்க, சயின்ஸை மட்டும் யாரும் தொட மாட்டாங்க. இப்போ வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி எல்லாரும் கேட்பாங்க, சயின்ஸ் படிச்சிங்களான்னு கேட்டால் நிறைய பேர் படிக்கிறது இல்லை, ஓகேங்களா? ஸோ அதனால சயின்ஸ் வந்துட்டு ஸ்டா லாஸ்ட்டில் கொடுத்தாலும் படிக்க மாட்டோம், ஃபர்ஸ்ட்டில் கொடுத்தாலும் படிக்க மாட்டோம். அதனால தான் ஸ்டார்டிங்லேருந்தே குட்டி குட்டியாக கொடுக்குறப்ப சரி ஒரு பேஜ் தானே, ஒரு வாரத்தில் ஒரு பேஜ் படிச்சிட முடியாதா அப்படின்னு சொல்லி படிக்கிறாங்க ஸ்டூடெண்ட். ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸும் அப்படி தான் நிறைய சக்ஸஸ் ரேட் இருக்குது இப்படி கொடுக்குறதுனால, ஓகேங்களா? ஸோ அதனால எவ்ரி வீக் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சயின்ஸ் லெசன் இருக்கும். ஸோ சயின்ஸ் படிக்காதவங்க இப்போ படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ல ஒரு நைன்டி பர்சன்ட் எப்படி இருப்பீங்கன்னா தமிழ், மேக்ஸு, ஜிகேல வந்துட்டு பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி முடிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு சயின்ஸை இப்போ யூஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரே ஒரு சயின்ஸ் லெசன் முடிச்சிங்கன்னா கூட எக்ஸாம்பிள் ஈஸியாக முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் தமிழ் பாருங்க.
ஸோ தமிழ் வந்துட்டு இயர் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ எப்படி படிக்கலாம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைம் எப்படி இருக்கு, கிட்டத்தட்ட சிக்ஸ் டேஸ் டைம் இருக்கு. நம்மளுக்கு படிக்கிறதுக்கு வந்துட்டு சிக்ஸ் டேஸ் டைம் இருக்கு. ஓகேங்களா? அப்போ மண்டே டு ஃப்ரைடே நம்ம படிக்கலாம். மண்டே டு ஃப்ரைடே படிங்க, சாட்டர்டே வந்துட்டு ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மண்டே டு ஃப்ரைடே வந்துட்டு இந்த ஷெட்யூல் எப்படி பிரித்து படிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஷெட்யூல் ஒன் அப்படின்னா அதை வந்துட்டு மண்டே படிச்சிருங்க. ஓகேங்களா? ஷெட்யூல் ஒன்னை மண்டே படிச்சிருங்க. ஷெட்யூல் டூ டியூஸ்டே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ நான் அடுத்த பேஜ்ல சொல்றேன். மண்டே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸும் சரி யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் சரி கொடுத்த ஷெட்யூல இந்த ஷெட்யூல் இமேஜ் இருக்கு இல்லையா, இந்த ஷெட்யூல் இமேஜை ஃபர்ஸ்ட் நோட்ல எடுத்து எழுதுங்க. தமிழ், மேக்ஸ், ஜிகேன்னு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு லைனாக எழுதுங்க. One two three four five six seven எயிட்னு ஒரு பத்து லெசன் இந்த வாரம் படிக்க போறோம்னா பத்து பத்து நம்பர் போட்டு அதை எழுதிடுங்க. ஓகேங்களா? ஸோ எழுதிட்டு அதில் வந்துட்டு சைடில் மார்க் பண்ணிடுங்க. மண்டே என்ன படிக்கணும், டியூஸ்டே என்ன படிக்கணும், வெனஸ்டே என்ன படிக்கணும்னு மார்க் பண்ணிடுங்க. ஸோ இப்போ மண்டே நீங்கள் படிக்க வேண்டிய லெசன் லிஸ்ட் நான் கொடுக்குறேன். இப்போ நான் எழுதுறதை அப்படியே நீங்களும் ஒரு ரஃப் நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மண்டே நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா, டென்த்து தமிழில் இயர் ஒன் நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? அது வந்துட்டு நியூ புக் தான், எடுத்தோடனே நியூ புக் தான், எடுத்தோடனே ஓல்டு புக் இருக்காது, பின்னாடி போக போக ஓல்டு புக் இருக்கும். ஓகேங்களா? ஹெச்சிஎஃப் எல்சிஎம்ல பார்ட் ஒன் வீடியோ பார்த்து முடிச்சிருக்கணும். நான் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சென்ட் பண்ணியிருப்பேன், உங்களுக்கு தெரியும். ஸோ இயர் ஒன் முடிச்சிருக்கணும். ஜிகேவை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியல் அமைப்பு முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு நீங்கள் மண்டே பண்ண வேண்டியது. ஸோ இனிமேல் நான் எவ்ரி வீக் வந்துட்டு வீடியோ போட்டுருவேன். இந்த வீடியோ போடுறப்போ ஒரு ரஃப் நோட் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்குன்னு ஷெட்யூலுக்குன்னு ஒரு நோட் போட்டுக்கோங்க. ஃபுல் ஷெட்யூல் எழுதுங்க, கீழேயே மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, ஃப்ரைடேன்னு பிரித்து எழுதுங்க. ஸோ இது வந்துட்டு உங்கள் நோட்டில் இருக்கணும். காலையில் எழுந்திரிச்ச உடனே படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இதை பார்க்கணும், இன்றைக்கி என்ன படிக்கணும் ஒரு லிஸ்ட்டை பார்த்துட்டு உட்காந்து காலையில் இந்த இந்த ப்ரையாரிட்டியில் இருக்குன்னா காலையில் இயர் ஒன் படிக்கிறோமா டிக்கு, ஹெச்எஃப் பார்ட் ஒன் பார்க்குறோமா டிக்கு, இந்திய அரசியலமைப்பு படிக்கிறோமா டிக்கு. ஸோ நைட்டு படுக்கிறப்ப இது எல்லாமே டிக்காக இருக்கணும். மண்டேக்கான ஷெட்யூல் டிக்காக இருக்கணும். ஸோ ஓகேங்களா? அடுத்தது சயின்ஸு. சயின்ஸ்ல வந்துட்டு என்ன கொடுத்துருக்கேன், அமிலம் காரம். ஓகேங்களா? அதை வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக படிக்காதீங்க. அமிலம் காரம்லேயே வந்துட்டு உங்களுக்கு நான் ரெண்டு லெசனாக கொடுத்துருப்பேன். என்னது, நைன்த்து எயித்துன்னு கொடுத்துருப்பேன். நீங்கள் படிக்கிறப்ப ஃபர்ஸ்ட் எயித்து படிங்க, ஏன்னா எயித்தில் பேசிக் இருக்கும். ஸோ அதை படிச்சிட்டீங்க அப்படின்னா நைன்த்து போகிறப்ப புரியும். ஓகேங்களா? எயித்தில் படிக்க கூட வேண்டாம், ஒரு வாட்டி வாசிச்சு ஜஸ்ட் அண்டர்லைன். ஓகேங்களா? ஒரு ஹைலைட்டர் வச்சு அண்டர்லைன் இல்லைன்னா ஹைலைட் பண்ணுங்க. எந்தெந்த பாயிண்ட் இம்பார்ட்டன்ட்டுங்கிறத ஒரு வாட்டி வாசிச்சு அண்டர்லைன் பண்ணுங்க. இதுதான் வந்துட்டு நீங்கள் மண்டே பண்ண வேண்டிய விஷயம். இயல் ஒன் படிக்கணும், இது ஒரு வாட்டி பார்க்கணும், இந்திய அரசியலமைப்பு படிக்கணும் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களால் லிட்ரலி மனப்பாடம் பண்ண முடியல புது ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா ஜஸ்ட் வாசிச்சு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை அட்லீஸ்ட் ஹைலைட் பண்ணுங்க. ஸோ இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் ஹைலைட்டாவது பண்ணுங்க. ஒரு ஹைலைட்டர் வாங்கி வச்சுட்டு ஹைலைட் பண்ணுங்க. நோ புக்கு வாங்கினீங்கன்னா அந்த புக்கில் எழுதுங்க, நோட் பண்ணுங்க, ஏதாவது ஒன்று பண்ணணும். நாளைக்கு எடுத்து இந்த இயல் ஒன் பார்க்குறப்ப ஹைலைட் பண்ணது எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஹைலைட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? படிக்க முடியலன்னா முடியும், ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க அப்படின்னா தரவாக ரிவிஷன் பண்ணுங்க. இதுதான் வந்துட்டு மண்டே படிக்க வேண்டிய போர்ஷன். அடுத்தது டியூஸ்டே. ஓகேங்களா? டியூஸ்டே என்ன பண்ணணும் அப்படின்னா இயல் ஒன் ரிவிஷன் பண்ணிட்டு வந்த உடனே ஒரு ஆஃப் அன் ஹவர் காலையில எழுந்திரிச்சு புக் எடுத்தோடனே ஹாஃப் அன் ஹவர் இயல் ஒன்னை ரிவிஷன் பண்ணிட்டு தான் இயல் டூ படிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிவிஷன் டெஸ்ட் இல்லாமல் எக்ஸாம் போகாதீங்க. போஸ்டிங் வாங்கணும்னா ரிவிஷன் ப்ளஸ் டெஸ்ட் ரொம்ப முக்கியம். முன்னத்த நாள் படிச்சது ரிவிஷன் பண்ணிட்டு தான் அடுத்த நாள் தொடணும். அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு முன்னத்த நாள் படிச்சது ரிவிஷன் பண்ணி தான் தொடரணும். படிக்கிறப்பவே ரிவிஷன் பண்ணிக்கிட்டே வரணும். ஓகேங்களா? அடுத்தது ஹெச்சிஎஃப் எல்சிஎம்ல பார்ட் டூ பாருங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன ஜிகே. ஜிகேல வந்துட்டு இந்திய அரசியலமைப்பை ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஜிகேல இந்திய அரசியலமைப்பை ரிவிஷன் பண்ணுங்க. இல்ல நேற்று வந்துட்டு ஜஸ்ட் நான் வந்துட்டு அண்டர்லைன் தான் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னா அண்டர்லைன் பண்ண பாயிண்ட் எடுத்து இப்போ படிங்க. படிச்சதுக்கு அப்புறமா மாநில அரசு சாரி மத்திய அரசு மத்திய அரசு எடுத்து அண்டர்லைன் பண்ணுங்க. Just underline. இல்ல ஆல்ரெடி நான் நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னா இப்போ இன்னொரு வாட்டி ரிவிஷன் பண்ணுங்க. நான் இப்போதான் புதுசா படிக்க போறேன்னா படிச்சு எந்தெந்த பாயிண்ட் முக்கியமோ அதை அண்டர்லைன் பண்ணுங்க போதும். அடுத்தது சேம் அமிலம் காரம் எயித் இருக்கு இல்லையா, எயித் அண்டர்லைன் பண்ணிருப்பீங்க இல்லையா, அதை வந்துட்டு எடுத்து இன்னைக்கு படிங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு டியூஸ்டே பண்ண வேண்டிய விஷயம். ஸோ இது வந்து பார்க்க பெருசா இருக்கலாம், ஆனா இங்க பாருங்க, இது ஒரே நிமிஷம், இதுவும் ரிவிஷன் தான், இங்கேயும் ரிவிஷன் தான், இதுவும் ரிவிஷன் தான். படிக்க போனா நீங்க மூணு தான் படிக்க போறீங்க, ஆனா மூணு ரிவிஷன் பண்றீங்க, அவ்வளவுதான்.
ஸோ வெட்னஸ்டே என்ன பண்ணணும் அப்படின்னா இயல் ஒன் டூ இது ரெண்டையுமே வந்துட்டு ரிவிஷன் பண்ணணும். இயல் மூணை புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் அண்டர்லைன் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா படிங்க. ஓகேங்களா? அடுத்தது ஹெச்சிஎஃப் எல்சிஎம்ல மேக்ஸ்ல பார்ட் த்ரீ பார்க்கணும். மேக்ஸ்ன்னு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? மேக்ஸ்ல வந்துட்டு என்னது பார்ட் த்ரீ பார்க்கணும். ஜிகேல ஃபர்ஸ்ட் ரெண்டு லெசன் இந்திய அரசியலமைப்பு மாநில அரசு நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அது ரெண்டை வந்துட்டு ரிவிஷன் பண்ணணும். மூணாவது மாநில அரசுன்னு இருக்கும். இந்திய அரசு மத்திய அரசை ரிவிஷன் பண்ணிட்டு மாநில அரசை ஜஸ்ட் ரீட் பண்ணுங்க. ஓகேங்களா? ரீட் பண்ணி அண்டர்லைன் பண்ணுங்க. அடுத்தது சயின்ஸ். சயின்ஸ்ல வந்துட்டு அமிலம் காரம் இருக்கு இல்லையா? ஸோ நேத்து முந்தா நேத்து ரெண்டு நாள் வந்துட்டு கண்டினியூஸா நம்ம என்ன பண்றோம், மண்டே டியூஸ்டே வந்துட்டு எயித்து படிக்கிறோம். ஸோ அதனால இப்போ வந்துட்டு நம்ம நைன்த்துக்கு போயிடலாம். நைன்த்து போனோடனே படிக்கணுமா? ஒன்றும் தேவையில்லை, பா வாசிச்சு அண்டர்லைன் மட்டும் பண்ணுங்க. இதை மட்டும் நீங்கள் வந்துட்டு வெட்னஸ்டே பண்ணால் போதும். இப்போ நான் கொடுக்குறது எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் பாஸ் பண்ணி உங்களோட நான் ஷெடியூல் நோட் சொன்னேன் இல்லையா, அந்த ஷெடியூல் நோட்டை நோட் பண்ணிக்கணும். நோட் பண்ணி number one number two number three note பண்ணி ஒன்று ஒன்று முடிச்சோன்னே டிக் பண்ணணும். டியூஸ்டே அடுத்தது டியூஸ்டே என்ன பண்ணணும், இயல் ஒன் டூ த்ரீ ரிவிஷன் பண்ணணும். இயல் ஃபோரை வந்துட்டு படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, என்னது ஸ்டார்டிங்கில் ஒரு இயல் ஜஸ்ட் வாசிக்கிறதா சொன்னீங்க, இன்னைக்கு மூணு இயல் நாலு இயலையும் படிக்க சொல்றீங்கன்னு இருக்கும். இந்த இயல் நம்ம எத்தனை வாட்டி படிச்சிருப்போம் டியூஸ்டே வரப்போ அப்படின்னா மூணு வாட்டி படிச்சிருப்போம், ரெண்டு வாட்டி படிச்சிருப்போம், இதையும் ஒரு வாட்டி படிச்சிருப்போம். இத்தனை வாட்டி படிச்சது இன்னொரு வாட்டி படிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஒன் ஹவர் ஆகுமா? அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு ஒன் ஹவர்னா டூ ஹவர்ஸ்ல தமிழ் முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் உங்களுக்கு ஜஸ்ட் இதை வந்துட்டு அண்டர்லைன் மட்டும் தான் பண்ண சொல்றேன். எது இம்பார்ட்டன்ட் மாதிரி நான் அண்டர்லைன் தான் பண்ண சொல்றேன். இந்த மாதிரி ரிப்பீட்டடா ஒரே நேரத்துக்கு வந்து மக்கப் பண்ணி ஒப்பிக்கணும் அப்படின்னு போகாம இந்த மாதிரி திரும்ப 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 கண்ணில் பார்த்தீங்கன்னா அதுவே மக்கப் ஆயிரும். ரொம்ப அலட்டிக்காம படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது மேக்ஸ்ல பார்ட் த்ரீ. ஓகேங்களா? ஜிகே பாலிட்டி. பாலிட்டி வந்துட்டு நேத்தே முடிஞ்சிருச்சு. ஸோ மூணு லெசனையும் என்ன பண்ணணும், ரிவிஷன் பண்ணணும்.
இந்த ஜிகே பா பார்ட் த்ரீ இருக்கு இல்லையா, மூணு லெசனு, இந்த மூணு லெசனுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெசன். இந்த மூணு முடிச்சிங்கன்னா பாலிட்டியில் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் சிலபஸே கவர் பண்ணதா அர்த்தம். இதை படிச்சுட்டு நீங்கள் நைன்த்து எயித்து சிக்ஸ்த்துலாம் போனீங்கன்னா ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கும். என்னடா இது ஒரு அரை மணி நேரத்தில் ஜஸ்ட் இப்படி வாசிச்சா போதும், ஒரு நான் அஞ்சு பாயிண்ட் கொடுப்பாங்க ஒரு லெசனில், அதை வாசிச்சுட்டு போனால் போதும், மீதி எல்லாம் இதில் இருக்கிற கண்டென்ட்டே தான் ரிப்பீட்டடாக வரும். ஸோ இது ரொம்ப நல்லா தரவாக படிச்சிங்கன்னா பின்னாடி வர்றது ஈஸி, இதுல இருந்தால் மார்க்கும் நம்மளுக்கு அதிகமாக கேட்பாங்க. சயின்ஸில் அமிலம் காரம் நைன்த் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நேற்று அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு உட்காந்து ரிவிஷன் பண்ணுங்க. அதாவது வாசிங்க, அண்டர்லைன் பண்ண திருப்பி ஒரு வாட்டி படிங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு ஷெட்யூலை முடிக்கணும். இப்போ ஃப்ரைடே என்ன பண்ணணும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு எல்லாமே முடிஞ்சிச்சு, ஓகேங்களா? அப்போ ஃப்ரைடே என்ன பண்ணணும், ஃபுல் ரிவிஷன். அப்போ நீங்கள் ஃபுல் ரிவிஷன் எழுதாதீங்க, இப்படி எழுதிக்கோங்க. அப்போதான் எழுதி எழுதி டிக் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி இதில் வந்துட்டு ஹெச்சிஎஃப்ல ஃபைனல் பார்ட் நாலு பார்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனல் பார்ட். அடுத்தது ஜிகேல one two three full revision. Science திருப்பி எடுத்து எயித்தை படிங்க. சாட்டர்டே மறுபடியும் நைன்த்தை படித்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு ஃப்ரைடே நீங்கள் படிக்க வேண்டியது. அதாவது ரிவிஷன் தான் பண்ண போகிறீங்க, ஜஸ்ட் ரிவிஷன், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். அப்படி இல்லை ரிவிஷன் நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் கொடுத்துருக்கிற ஒன்லைனர் வீடியோவை திரும்ப திரும்ப கேளுங்க, கேட்டு ஆன்சர் பண்ணுங்க. சாட்டர்டே வந்துட்டு நம்மளுக்கு என்னது ரிவிஷன் டெஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன், ஓகேங்களா? சாட்டர்டே ரிவிஷன் டெஸ்ட் வீடியோ இருக்கும். ஸோ அந்த ரிவிஷன் டெஸ்ட் வீடியோவை எடுத்து என்ன பண்ணணும், சொல்லி ஆன்சர் பண்ணி பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், சாட்டர்டே வந்துட்டு ஃபுல் டே வந்துட்டு ரிவிஷன் பண்ணணும், ஃபுல் ரிவிஷன், ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்துட்டு ஷெடியூலை கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ நான் ஒரு ஷெடியூலை வாரமாக பிரிக்கிறோம், ஒரு ஒரு டிஎன்பிஎஸ்சி சிலபஸை ஒரு பன்னெண்டு வாரம் பதினஞ்சு வாரம் ஷெடியூலாக பிரிக்கிறோம். அந்த ஷெடியூலுக்கு ஏழு நாள் டைம் கொடுத்தா அதை எப்படி ஏழு நாளில் படிக்கலாம்னு அந்த ஏழாக பிரித்து ஒரு ஒரு நாளும் அதை லிஸ்ட்டு போட்டு எழுதி படித்து டிக் பண்ணுங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு ஓகே இன்னைக்கு முடிச்சிட்டோம், இன்னைக்கு ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறோம், ஓகே ரெண்டு முடிச்சிட்டோம், இங்கே ஒன்று தானே, இதையும் டிக் போட்டுடலாம் அப்படின்னு நமக்கு அந்த டிக் போடுறதுக்காகவே படிப்போம், ஓகேங்களா? ஸோ நல்ல ஹேபிட்டை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ஷெடியூலை வந்துட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஷெடியூலு. ஸோ எல்லாரும் நல்லா படிங்க, ஃபர்ஸ்ட் ஷெடியூலே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஷெடியூல் வரப்ப நல்ல ஒரு ஆர்வமாக இருப்பீங்க, நோட்டிஃபிகேஷன் வந்து அந்த ஆர்வத்திலேயே டக்கு டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு ஷெடியூலை முடிச்சிட்டிங்கன்னா பின்னாடி ரிவிஷன் பண்ணுறதுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாரும் நல்லா பண்ணுங்க. All the best.